சரணபவ அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மியின் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு நட்சத்திரங்களின் குணநலன்களையும் அந் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும் அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள் இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் இன் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலங்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான் அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம் ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பழங்களை எட்டிப்பாக்கிக் கொள்வதற்கும் இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்லலாம் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள் அதே போல் ஒரு இறை வழிபாடுகள் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை விருட்சம் யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதலாக ஆக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம் நட்சத்திரங்கள் வரிசையில் வந்து நம்ம மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம் மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒரு சிறப்பான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம் எனது போராளியான செவ்வாயி நட்சத்திரம் செவ்வாயி நட்சத்திரங்கள் மூன்றில் இது முதன்மையாக வரக்கூடிய நட்சத்திரம் இதனுடைய இரண்டு பாதங்கள் சுக்கரனின் வீடான ரிஷபத்திலும் மூன்று நான்கு பாதங்கள் மிதன வீடான புதனோட வீட்லேயும் வரக்கூடியது இந்த மிருக சீரிஷ நட்சத்திரம் வந்து சிவபெருமானி நெற்றிக் கண் போல இருக்கும் அது மட்டும் இல்லாமல் தேங்காயில் இருக்கிற மூன்று கண் போலவும் இருக்கும்னு வாங்க இந்த மிருக நட்சத்திரம் வந்து மான் தலை வடிவம் போன்றது அதாவது மான் கொம்பு இந்த போன்று ஒரு மூன்று நட்சத்திரங்கள் போன்ற வடிவமைப்பு உடையது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இந்த மிருக நட்சத்திரம் அசாத்திய துணிவு கோபம் வேகம் விவேகம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இவங்க வந்து யாருடைய பேச்சையும் வந்து கேட்க மாட்டாங்க அவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒத்துக்கொள்ளவும் மாட்டாங்க இ நாங்கள் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் ஏன்னா செவ்வாயனும் போர்குணம் கொண்டவருடைய நட்சத்திரம் அல்லவா இந்த மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு செயலை வந்து தன்னிச்சையாக நின்று செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் ஏன்னா அரசு துறையாக இருக்கட்டும் அரசியல் துறையாக இருக்கட்டும் அரசு துறையில் அடிமட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் தொழில் இருக்கக்கூடியவங்க இவங்க தான் அது மட்டும் இல்லாமல் ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் ஐஆர்எஸ் ஐபிஎஸ் இந்த ஃபீல்டெல்லாம் படித்து களமிறங்கக்கூடியவர்கள் அது மட்டும் இல்லாமல் இந்த மிருகஸ்ரீஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து இவ்வளோதான் கோவப்பட்டாலும் ஒரு சில நேரங்களை விட்டு கொடுப்பாங்க அரசியல் துறையில் இருக்கிறவங்களாம் ரொம்ப நாள் தாக்க வாக்கு பிடிக்க முடியாது ஏன்னா இவங்க கோவத்தினாலேயே இவங்க வந்து அதில் சீக்கிரம் வந்து விலகி வளர்ந்து விடக்கூடியவர்கள் இந்த மிருக நட்சத்திரம் வந்து என்ன ஆகுனா ரொம்ப மொழி பற்றி இனப்பற்றுலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு ஊரில் வந்து பிழைப்புக்காக இருந்தாலும் நம்ம தாய்நாட்டின் மீது அதிகப்படியான பற்று கொண்டவங்க அது மட்டும் இல்லை எந்த விஷயமும் பர்ஃபெக்டாக நேர்த்தியாக இருக்கணும்னுவாங்க அதே போல் மற்றவங்க அதை வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்வாங்க இதுதான் எங்கள் பிரச்சனையே இவங்க வந்து வீட்டில் எடுத்த இடத்துல எடுத்த பொருள் இருக்கணும் அப்படின்னும் போது இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பெரிய தலைவர் இந்த நட்சத்திரக்காரர்கள் இருக்கிற வீட்டில் ஏன்னா இவங்க வந்து கோபம் வந்தால் இவங்களை கண்ட்ரோலும் பண்ண முடியாது அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பிடிவாத குணம் கொண்டவர்கள் இந்த நட்சத்திரத்தோடைய வடிவம் நம்ம ஏற்கனவே மான் கொம்பு மாதிரி இருக்கோன்னு சொல்லியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரத்துடைய மிருகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் சாறை பச்சி வந்து கோழி மரம் வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி குணம் பார்த்தீங்கன்னா தாமசம் அப்போ இவங்க வந்து கோவத்தில் வந்து வார்த்தையை விட்டுட்டாங்கன்னா அதை வந்து நம்ம தாங்க முடியாது அது மட்டும் இல்லாமல் மனசில் வந்து அவங்க கோவம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கணுவாங்க அந்தளவுக்கு யார் தப்பு செய்தாலும் அது அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி அடுத்தவங்களாக இருந்தாலும் சரி உடனே வந்து களம்பரங்கி கேட்டுருவாங்க அதே போல் அடுத்தவங்களுக்கு ஒரு உதவினாலும் முதல்ல வந்து முன்னணிக்கக்கூடியவங்க இவங்க தான் இவங்க நிறைய ஷார்ப் மைண்டட் நுண்ணிய அறிவு கொண்டவர்கள் பார்த்தவொனே கற்றுக்குவாங்க எந்த ஒரு செயலியும் ஒரு வீட்டில் ஒரு ஃபோனு ஒரு கம்ப்யூட்டரு எந்த ஒரு ரிப்பேரு ஒரு எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான ஒரு ரிப்பேரு எந்த ஒரு செயலியுமே வந்து ஒரு நுண்ணிய டீப் நாலேஜ் இருக்கும் பிரித்து மேஞ்சிருவாங்க ஒரு விஷயத்தை கொடுத்தீங்கன்னா அது அக்கு வேற ஆனை வேற பிரித்து நமக்கு ஒரு ஒரு ஆன்சரை கொடுத்துருவாங்க அப்பேற்பட்ட அறிவு ஞானம் கொண்டவர்கள் அதனால தான் சின்ன வயசுலேருந்தே இவங்களை வந்து நல்லதையே நினைக்கணும் சொல்லி வளர்க்கணும் ஒரு சிலருக்கு வந்து படிப்பு வந்து தடைபடக்கூடும் ஏன்னா சின்ன வயசுலேயே வந்து இவங்களுக்கு ராகுதசை வந்துடும் அதை பற்றி நம்ம விரிவாக பின்னாடி பார்ப்போம் ஒரு சிலர் வந்து அயல் நாட்டுக்கோ இல்லை அடுத்த மாநிலத்துக்கோ போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு நண்பர்களோடு சேர்ந்து அந்த காலகட்டத்தில் படிப்பு கெடுவதும் அந்த மாதிரியே ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அதனால் இவங்களை வாலிப வயதில் வந்து கவனமாக பார்த்துக்கணும் காதல் ரொம்ப காதல் அதீத ஈடுபாடு கொண்டவர்கள் ஒரு சிலருக்கு ஒர்க் அவுட் ஆகும் ஒரு சிலருக்கு அது ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஏன்னா இவங்க பிறக்கிற லகனங்களை வச்சு இவங்களுக்கு இருக்கிற அந்த ஐந்தா பாவத்தை தொட்டு இதெல்லாம் அமையும் அதனால் வந்து இவங்க வந்து ரொம்ப மன அழுத்தத்துக்கெலாம் போயிடுவாங்க தேவையில்லாத நண்பர்கள் பழக்க வழக்கம் இதனால வந்து இவங்க பள்ளி படிப்பை வந்து பாதியிலே நிறுத்துவதற்கும் வாய்ப்பு அதிகம் இருக்காதனால பெற்றோர்கள் இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் மீது அதிக கவனம் வச்சுக்கணும் இதே வந்து இந்த நட்சத்திரக்காரர்கள் ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் கடமையை செஞ்சுட்டு பட்டம் படாமல் போயிடுவாங்க பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்க குடும்பத்தில் வந்து அப்படியே ஊன்றி அப்படியே குடும்பத்தோடயே ஒன்றிணைஞ்சிருவாங்க அந்த அளவுக்கு குடும்பத்தையும் வீட்டில் இருக்கிறவங்களையும் கணவரையும் குழந்தைகளையும் அந்த அளவுக்கு விழுந்து விழுந்து கவனிக்கக்கூடியவர்கள் இந்த மிருக சீர்ஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எந்த நிலையில் இருந்தாலும் ஏன்னா கடினம் உழைப்பாளிகள் இவங்க எந்த நிலையில் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் முன்னுக்கு வரக்கூடிய ஆட்கள் ஒரு சிலர் வந்து இதில் பெரிய செல்வந்தர்களாக இருப்பாங்க ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களை இவங்க பெரும்பாலும் அனைவரும் கவரக்கூடிய விதத்தில் இருப்பாங்க இவங்களுடைய நட பாவனை ஆஜானு தன்மை அதே போல் இவங்க வந்து மற்றவரை வசீகரிக்கக்கூடிய அளவில் இருப்பாங்க அதே போல் பாட்டு டான்ஸ் அப்படி கலைகள்லேயும் நாட்டம் இவங்களுக்கு இருக்கும் அதாவது உடம்பு வந்து ஃபிட்டாக வச்சுக்குவாங்க அதாவது நல்ல ஒரு எக்ஸசைஸ் ஜிம்மு இதெல்லாம் செய்யுது ஏன்னா சந்திரன்லாம் சிறப்பாகலைனா இவங்களுக்கு இந்த ஒரு வாலிப வயதிலெலாம் இந்த ஒரு காதல் தோல்வி இந்த ஒரு மன அழுத்தம்லாம் ஏற்பட்டுருச்சு ஒரு தேவையில்லாத பழக்கெல்லாம் ஏற்பட்டுருச்சுன்னா இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது ரொம்ப ஒரு டிப்ரெஸுக்கு போயிடுவாங்க அப்போ இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு யோகா ஒரு உடற்பயிற்சி இதெல்லாம் வந்து நம்ம கற்றுக் கொடுத்து இவங்களை வந்து எண்ணிலையிலும் மனதை வந்து ஒருமுகப்படுத்தி வச்சுக்கிற மாதிரி நம்ம பார்த்து கொள்ளணும் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து நல்லா சிறப்பாக அதாவது என்ன சொல்கிறதுனா ஒரு செயலை வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதை வந்து அது வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி வெளி வேலையாக இருந்தாலும் சரி எல்லா வேலையும் வந்து இவங்களை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்துட்டா அந்த பொறுப்பை வந்து சிறப்பாக செய்யக்கூடிய ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் பார்த்திங்கன்னா குருவின் தோஷம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம் என்னம்மா குருவின் தோஷம் அப்படின்னா அந்த பிறவில வந்து ஒரு குருமார்களை நிந்தித்தது இல்லை ஒரு குழந்தையை வந்து நம்ம சரியாக பேணி காக்காமல் இருந்தது இல்லை ஒரு குழந்தையை வந்து நம்ம வந்து ஒரு அபார்ட் பண்ணியிருந்தாலும் இந்த குருவின் தோஷம் தாங்கி இந்த ஜென்மத்தில் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறக்கோம் இது என்னமா பண்ணோம் அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து ஒரு குழந்தைக்காக இயங்குவது இந்த வம்சத்தில் வந்து ஒரு குழந்தை பிறப்பு இருக்காது ஒரு ஸ்பெஷல் சில்ட்ரன் வந்து பிறக்கிறது இல்லை குழந்தை நின்று களைகிறது ஒரு குழந்தை பிறந்து இறக்கிறது இந்த குழந்தைகளை வந்து என்ன சொல்வது வளர்க்குறதுக்கு கஷ்டப்படுறது அதே போல் குழந்தைகளால் ஒரு மன மகிழ்வு இல்லாமல் இருக்கிறது நம்ம வளர்க்கணும்னு ரொம்ப ஆர்வமாக நம்ம பிள்ளைங்க இப்படி வளரணும் அப்படி வளரணும் நம்ம வந்து ரொம்ப ஆசை வச்சிருந்தாலும் அதை வந்து சரிவர நிறைவேற்ற முடியும் முடியாது இந்த குழந்தை வளர்ப்பே வந்து ஒரு போராட்டமாக இருக்கும் இதை என்ன பண்ணலாம் இதுக்கு தீர்வு கிடையாதுன்னா தாராளமாக இது தீர்வும் உண்டு பிரச்சனை கொடுத்தாலும் கடவுள் அந்த இடத்துல ஒரு தீர்வு வைப்பார் ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை நம்ம யாருடைய குழந்தைகளாக இருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளை செய்யணும் அந்த குழந்தைகளுக்கு பராமரிக்கிறதுக்கு தேவையான உதவிகள் அதே போல் குருமார்கள் மத போதகர்கள் ஆன்மீகவாதிகள் இவங்களெல்லாம் வந்து பிராமணர்கள் இவங்களெல்லாம் வந்து நம்ம நிந்திக்கக்கூடாது அவங்களுக்கு உண்டான மரியாதையை செலுத்தும் பொழுது இது வந்து நம்மளோட குரு வந்து நம்ம பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடுவார் அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த இதை வந்து ஒரு சிலருக்கு மற்றவர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருந்து மற்ற இந்த குழந்தைகளுக்கு சொல்லி தருவதன் மூலமாகவோ அதே போல இந்த ஜோதிடம் கன்சல்டன்சி அதே போல ஆசியர் தொழில் அந்த ப பயன்படுத்தும் போது ஒருத்தருக்கு அட்வைஸ் டா இருக்கும் பொழுது அதே போல ஒரு பொன் வேலை ஒரு சிலர்லாம் நகை வேலை செய்வாங்க ஆச்சாரி வேலை அது வட்டிக்கு பணம் கொடுக்கறது ஒரு வங்கி பணியில செய்கிறது இதை தொழிலாகவும் இருக்கும் இதை வந்து நம்ம சர்வீஸ் ஓரியன்ட் பேஸாக அப்படி பண்ணும்பொழுது இந்த குருவுக்கான ஆக்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்கள் உடல்நல கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் ஏன்னா உணர்ச்சி வசப்படுவாங்க அதிகமாக ஆனால் பிபி சுகர் வந்து ஹை லெவலுக்கு போயிடும் தைராய்டு பிரச்சனை ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும் ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளும் பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும் கொழுப்பு கட்டி தைராய்டு பிரச்சனை காமாலை இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை இவங்க பச்சை காய்கறிகள் இந்த விட்டமின் சி இந்த பலாம் அதிகமாக எடுத்துக்கணும் ஏன்னா இவங்க நிறைய இந்த காய்கறிகள்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க காய்கறி பழம் சாப்பிடணும் ாலே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்காத விஷயம் அதனால அதெல்லாம் ரொம்ப உணவில் சேர்த்து கொள்ளணும் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு சிலருக்கு இருக்கிற காதலில் வெற்றி காண்பவர்களும் உண்டு கலத்திரத்தின் மூலம் சொத்து சுகங்களை அனுபவிக்கக்கூடியவர்களும் இவர்களே ஒரு சின்ன மைனஸ் இவங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட வந்து சொல்றதை எதையும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க வெளியில் இருக்கிறவங்களுக்கு வந்து விட்டு கொடுத்து போயிடுவாங்க அதனாலேயே வந்து குடும்பத்திலையும் கணவன் மனைவிக்கிட்டையும் பிரச்சனைகள் ஏற்படும் ஆனால் வந்து இவங்க ரொம்ப மனதளவில் ரொம்ப நல்ல குணம் கொண்டவர் அப்படின்னு சொன்னால் அது வந்து மிகையே கிடையாது இவங்க வந்து தங்களுடைய கொண்ட கொள்கையில் அவங்க என்ன ஒரு கொள்கை வச்சிருக்காங்களோ அந்த கொள்கையில் உறுதியாக இருந்து ஜெயிக்கக்கூடியவர்கள் இவங்க கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடித்து அவங்களுடைய கடின உழப்பை சிறப்பாக பயன்படுத்தும் பொழுது வாழ்க்கையில் வந்து எண்ணிலையில் இருந்தாலும் வெற்றி கொடி நாட்டுவர் மிருக நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய தசாபுதிகளை புத்திகளை பார்க்கவிருக்கிறோம் ஆரம்ப தசையே இவங்களுக்கு வந்து செவ்வாதசை தான் செவ்வாதசை வந்து ஏழு வருடம் இந்த செவ்வாதசையில் வந்து சிறப்பாக இருக்க பட்சத்தில் அந்த செவ்வாய் சிறப்பாக மூன்று ஆறு பத்து பதினொன்றில் இருக்கும்பொழுது அது வந்து அவங்களுக்கு என்ன கொடுக்குது அப்படின்னு பார்க்கணும் அவங்களுக்கு சிறப்பாக வந்து இருந்து அவங்களுக்கு நன்மை செய்யும் பட்சத்தில் அவங்க குடும்பத்தில் வந்து ஒரு சொத்து சேர்க்கை ஏற்படும் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அந்த காலகட்டம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ரொம்ப ஒரு பரபரப்பாக ஒரு சுறுசுறுப்பாக இருப்பாங்க எதிலும் குழந்தையாக இருந்தால் ஒரு துருத்துரு குழந்தையா விளையாட்டுலலாம் ரொம்ப எல்லோரும் போய் அடிச்சுட்டு வந்தோம் அந்த குழந்தை அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குழந்தையாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து உடல்நிலையும் பாதிக்கும் ஒரு ஹீமோகுளோபின் குறைபாடு ஒரு ரத்தத்தில் வந்து சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி ஒரு வீக்காகவும் இருக்கும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஒரு சத்துல ஆகாரமாக கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க மற்றபடி இந்த செவ்வாதசை வந்து அவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கப்புறம் வரக்கூடிய தசா வந்து ராகு தசா இந்த ராகு தசா வந்து பதினெட்டு வருடம் ஏழு வயதிலிருந்து இருந்து பதினெட்டு வருடம் அப்ப இருபத்தி வயது வரைக்கும் வரும் இப்ப இந்த ராகு தசா தான் இவங்களுக்கு வந்து ஒரு டென்த் பிளஸ் டூ இதெல்லாம் முடிக்கக்கூடிய வேண்டிய காலகட்டம் இதில் வந்து குழந்தைய கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளணும் பெற்றோர்கள் வந்து அதிக கவனம் வச்சுக்கணும் ஏன்னா முரட்டுத்தனம் பிடிவாதம் இதெல்லாம் அதிகமாகவே இருக்கும் ராகு சிறப்பாக இல்லாத பட்சத்தில் ராகுனாலே நம்ம ஜாலியாக ஊர் சுற்றணும் நல்ல லௌகீக வாழ்க்கையில் இருக்கணும் சிற்றின்ப நாட்டம் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா சிறப்பாக இல்லாத போது இவங்க வந்து பகைக்கிழக்கை எல்லாம் போயிட்டுட்டா அப்போ குழந்தைங்களை வந்து கூடுதல் கவனிப்புடன் நம்ம ஒரு அன்பால் தட்டி கொடுக்கணும் அந்த இடத்துல வந்து நம்ம அவங்க கிட்ட வந்து ஏன்னா பிடிபா ஜாஸ்தியாக இருக்கும் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா ஏழு வயதிலேயே வந்துடுது அதனால அந்த காலகட்டம் அவர்களை தட்டி கொடுத்து அன்புடன் வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லுது ஒரு சிலருக்கு தசா சிறப்பாக இருக்கப்படுத்துதெல்லாம் படிப்புக்காக ஒரு ஆராய்ச்சி கல்விக்காக வெளிநாடு போகிறது அவங்களுடைய கல்வி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறது அதே போல் அரசு துறை தேர்வுகளை எழுதுறது பணி தேர்வுகளை எழுதி ஒரு நல்ல நிலைமைக்கு போகிறது ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஐஆர்எஸ் ஐஎஃப்எஸ் அந்த மாதிரி ஒரு நல்ல நிலைமையை போய் உட்காரக்கூடியவர்களும் இவர்களே இதுவே சிறப்பு இல்லைனா ஒரு வாதியாரை வந்து திட்டிட்டு ஸ்கூல் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வந்துடுறது அதே போல் நண்பர்களுடன் சேர்ந்து அவங்களுடைய வாழ்நாளை வீணடித்துக் கொள்வது காதலை போய் மாட்டிக்கிறது ஏன்னா இந்த நட்சத்திரக்காரர்கள் தான் காதலை போய் மாட்டிக்குவாங்க ஒரு சிலருக்கு வந்து சக்சஸ் ஆகும் இது படிக்கிற வயது ரெண்டாம் கட்ட வயது இதனால் வந்து கவனமாக இருக்கணும் ஓ சக்ஸஸ் ஆகும்னா அதனால் மன அழுத்தமும் போய் ச ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது பெண் குழந்தைகள்லாம் வந்து இந்த காலகட்டம் பெற்றோர்களுடைய கவனத்தையும் படிப்புலையும் கவனம் செலுத்தினா எந்த குழந்தையாக இருந்தாலுமே வாலிப வயதில் வரக்கூடிய தசை ராகுதசா ஒன்று உறவுகளில் கையை வச்சிரும் இல்லை நம்மளுடைய படிப்பில் கையை வச்சிரும் அந்த ராகுதான் அந்த வாலிப வயதெல்லாம் வரவே கூடாது படிப்பை கெடுத்து விடும் அதனால் பெற்றோர் நம்ம நம்மளை வழக்க நம்ம பெற்றோர் இருக்கிறாங்க பெற்றோர் பேச்சே இந்த காலகட்டத்தில் கேட்கணுன்னு கோபத்தை மட்டும் இந்த காலத்தை குறைச்சி நிதானமாக முடி முடிவெடுத்து செயல்படும்பொழுது இந்த ராகுதசா உங்கள் வாழ்க்கைக்கு பின்னாடி ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு ஒரு அடிதளமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா தேவையில்லாமல் நட்பு கூடா நட்பு கேடாய் விளையும் அப்படின்னு சொல்லலாம் இந்த கல்லூரி காலம் வந்து உங்களுக்கு கலை போயிடும் அதனால் இந்த கல்லூரி காலத்தை வந்து நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி வாழ்வின் முன்னேற்றத்திற்கான ஒரு அடித்தளமாக இந்த தசாவை அமைச்சுக்கணும் ராகு சிறப்பாக இருக்கும் போதே சொல்லிட்டேன் ஒரு நல்ல ஒரு பேங்க்கில் மேனேஜரு ஒரு நல்ல ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி ஏன்னா இருபத்தைந்து வயது வயது வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன் அந்த மாதிரி ஒரு நல்ல டாக்டராக போகிறவங்க இது மருத்துவ நட்சத்திரம் வேறு செவ்வாய் நட்சத்திரனா அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப அருமையாக இருக்குது எந்த படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஏன்னா உங்களுக்கு எல்லாமே வரும் கலைகளும் வரும் நல்லா வந்து உடற்பயிற்சி ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் மேனு அதே போல் யோகா அதெல்லாம் கடுத்து வெளிநாட்டில் அதுக்கும் வாய்ப்புலாம் ரொம்ப அதிகம் அந்த மாதிரி வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குதுன்னு சொல்லலாம் அதுக்கப்புறம் வரக்கூடியது குருதசா இப்போ இந்த நாலு பாதம் வித்தியாசம் இருக்கு இல்லையா ஒரு சிலருக்கு இருபது வயதுலேயே இந்த ராகுதசா முடிஞ்சிரும் அப்போ இந்த குருதசா வந்து பதினாறு வருடம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டு பதினாறு நாற்பத்தோரு வயது ஒரு சிலருக்கு இந்த நாலு பாதன்ற கணக்கில் இருபது வயதுலேயே ராகுதசா வந்துட்டால் முப்பத்தாறு வயது வரைக்கும் அவங்களுக்கு இந்த குருதசா இருக்கும் அப்போ இந்த குருதசை இவங்களுக்கு எப்படி சிறப்பாக செயல்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் நல்ல தொழில் பதவி உயர்வு நல்ல சம்பளம் ரெட்டிப்பு சம்பளம் கிடைக்கிறது ஒரு வீடு பண்ணை தோப்பு துறவு ஏன்னா முப்பத்தாறு வயது கல்யாணம் ஆகிறது குழந்தைங்க பெறது இதெல்லாம் நடக்கிறது ஒரு தொழிலில் ஒரு நல்ல நிலைமை குருனாலே குரு தோஷம்னு சொல்லிட்டான் பத்திர விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சொத்துலையும் அந்த காலகட்டம் ப்ராப்ளம் வரும் பணம் கொடுக்கல் வாங்கலை அது வரவு வந்து ஒரே சிலாக இருக்குன்னு நினைக்க முடியாது ஏன்னா இதில் வந்து செல்வந்தனங்களும் இருக்கிறாங்க அடித்தட்டு மக்களும் இருக்கிறாங்கன்னு நான் நான் ஏற்கனவே ஏன்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹை லெவல்லையும் இருப்பாங்க ஒரு கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அவங்களாம் அந்த காலகட்டத்தில் ஒரு பொருளாதார சிக்கலில் இருக்க ஏற்படும் கொஞ்சம் கவனம் தேவை அதே போல் அந்த நகைகள் பொன் நகைகளை கொடுத்து வாங்குறது ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோம் வாங்குகிறோன்ற விஷயத்துலேயும் கவனம் தேவை அதே போல் அதில் போய் தங்கத்தில் முதலீடு செய்யணுன்னாலும் குரு சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இடத்துல சிறப்பாக அமைஞ்சு அவர் நமக்கு என்ன தர பாக்கியத்தை பட்டிருக்காரு என்பதை அறிந்து தான் இந்த செயல்பாடுகள்லாம் நமக்கு இன்னும் சிறப்பாக அமையும் அப்படின்னு வந்தது தான் குரு தசால குரு சிறப்பா இருக்கும்போது இந்த மாதிரியான செயல்களை செய்ய போறாரு குரு சாதகம் இல்லாத போது கொஞ்சம் பண விஷயத்திலையும் தங்க நகைகள் விஷயத்திலயும் கொஞ்சம் பத்திர சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை ஏன்னா இவங்க வந்து ஒரு சில அறநிலையத்துறை அதே மாதிரி ஒரு எல்லாம் இருப்பாங்க அந்த துறையில் வேலை செய்கிறாங்கன்னா கொஞ்சம் நேர்மையாக அந்த காலக்கட்டம் இருந்து போகணும் இல்லைனா தேவையில்லாத வம்புகளை மாற்றிக்கொள்கிற ஒரு பிரச்சனையும் இருக்குது அப்படின்றத சுட்டி காட்டுது அடுத்து வரக்கூடிய தசான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி தசா சனி தசா உங்களுக்கு நாற்பத்தோரு வயசில் ஆரம்பிக்கும் பத்தொம்பது வருஷம்னா அறுபது வயசு வரைக்கும் போகும் ஒரு சிலருக்கு நம்ம வந்து இந்த வயதோட்டத்தில் ஒரு முப்பத்தாறு வயதுக்கு இந்த சனி தசை ஆரம்பிச்சிடும் அப்போ இந்த சனி தசை அவங்களுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா அந்த தனி சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் ஒரு மூணு ஆறு ஏழு பத்து பதினொன்றில் இருக்கிற இடத்துல நல்லா தொழிலில் நல்லா விருத்தி பண்ணி கொடுத்துரும் ஒரு நிலையான தொழில் வரைக்கும் தொழில் வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது ஏற்கனவே குருதசால ஒரு கல்யாணம் ஒரு குழந்த பிறப்பு மட்டும் தான் நடைபெற்றிருக்குது தொழில் எனக்கு ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பெருசாக இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ஒரு நிலையான தொழிலை ஏற்படுத்தி கொடுக்குறோம் தொழில்லையும் ஒரு நல்ல மேன்மை ஏற்பட்டுடும் அதே போல் சொத்து பத்துலேயும் ஒரு நல்ல ஒரு ஹை கொடுத்துரும் ஹைக்க கொடுத்துரும் ஒரு நல்ல வளர்ச்சி குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து இதையும் நீங்கள் செயல்படுத்துறது அவங்களுக்கான ஒரு முதலீடு அவங்களுக்கான ஒரு திருமணம் தொழில் வேலை வாய்ப்பு இதெல்லாம் பண்ணி கொடுக்குறதுலாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கடுத்து வரக்கூடிய ஏன்னா சனி தசையே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சமூகத்தில் ஒரு நல்ல பேர் பதவி புகழ் கௌரவம் இதெல்லாம் கிடைக்கிறது இந்த சனி சிறப்பாக இருக்கிற பட்சத்தை செஞ்சு கொடுத்துரும் இதே சனி சிறப்பாக இல்லைனா உங்களுக்கு என்ன பண்ணோம்னா உங்களுக்கு ஒரு உடல்நிலையில் ஒரு உபாதையை கொடுக்கறது அது மட்டும் இல்லாமல் அவங்கள இருந்து கொஞ்சம் பிரிந்து வெளியில் இருக்கிறது இந்த மாதிரி குடும்ப உறவுகளோட ஒரு சாசலப்பை ஏற்படுத்தி கொடுப்பது இதையும் செஞ்சுருவார் ஏன்னா சனி இருக்கிற இடத்த வச்சு தான் இந்த பயனெலாம் நம்ம வந்து எடுக்க போகிறோம் நம்ம அதுக்கப்புறம் வரப்போகிறது புதன் புதண்டசா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது வரைக்கும் வாழ்க்கையில் வந்து நான் வந்து சிறப்பாக இல்லைன்றவங்க கூட இந்த காலகட்டம் வந்து விட்டதை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா தசா வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா அறுபது வயசில் வரும் பதினெட்டு வருடம் அப்போ எழுபத்தெட்டு வயது வரைக்கும் உங்களுக்கு புதன் தசா புதன் வந்து நல்ல புத்தியை கொண்டு இந்த இதில் வந்து சம்பாரிச்சிடலாம் அதை நாலு பேருக்கு அட்வைஸ் பண்ணுற தொழில் ஏற்கனவே அதான் சொல்லியிருக்கேன் அட்வைஸு கைடன்ஸு அஸ்ட்ராலஜரு அதே போல் இவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு கன்சல்டன்சி டீச்சிங் ப்ரொஃபஷன் ஜோதிடம் இதெல்லாம் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி இவங்க நாலேஜை வச்சு நீங்கள் வந்து சம்பாதிக்கிறதும் அதே போல் புதன்னாலே வியாபாரம் அதே இந்த வியாபார தொழில் இல்லை ஒருத்தங்களோட கூட்டு சேர்ந்து இது பண்ணுறது அது மூலியமாக நீங்கள் அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்து அந்த ஒரு தொழில் சிறப்பாக வந்து அதனால அவங்களுக்கு ஒரு கமிஷன் கிடைக்குது கமிஷன் பேஸ் அது மூலம் அவங்க வாழ்க்கையில் வந்து நீங்கள் நிலைநிறுத்திக்கலாம் இந்த தசால தான் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் என்ன நல்லது கெட்டதெல்லாம் பண்ணீங்க என்பதெல்லாம் வந்து ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு ஆன்மீக நாட்டம் நல்லா ஒரு அன்னதானம் நல்ல நாலு பேர் உதவி செய்கிற ஏற்கனவே சொல்லியிருக்கேன் குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க அவங்களுக்கு சொல்லி கொடுங்க குழந்தைகளுக்கு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அவங்களுக்கு தேவையான உணவு உடை இருப்பிடம் எது வேணாலும் ஒரு அநாத ஆர்ஃபனேஜ் வச்சு கூட நடத்தலாம் குழந்தைகளை போன ஜென்மத்தில் நம்ம குழந்தைகளை துன்புறுத்தி அவங்களுக்கு மன கஷ்டம் கொடுத்தனால பிள்ளைகளை சர வர பேணி காக்காதனால்தான் இந்த காலகட்டம் நம்மளுக்கு குருவோட தோஷம் இருக்குதுன்னு சொல்லியிருப்பேன் குருனாலே பெரும்பனம் ஒரு பெரிய தொகையை கையில் பார்க்கணும் இந்த தசாபுதில அப்படின்னும் போது இந்த குழந்தைகளுக்கான உதவி உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வாலண்ட்ரிய போய் நீங்களே செய்யும் பொழுதும் இந்த தொழில்களை செய்யும் பொழுதும் தொழிலுக்கு தொழிலாக அமைஞ்சிடும் இந்த வழிகாட்டி தொழில்கள் ஒருத்தருக்கு வழிகாட்டி ஆலோசனையாக செய்கிறது இதெல்லாம் செய்யும் பொழுதும் உங்களுக்கு இந்த குரு உங்களுக்கு சிறப்பாக அந்த குரு தசா சனி ஏன்னா குருவில் என்னென்ன நன்மை செய்கிறோமோ எல்லாமே நம்ம இந்த குருவுக்கான ஆக்டிவேஷன் பாசிட்டிவான ஆக்டிவேஷன் செய்யும்போது அது சனி தசாவில் நம்மளுக்கு ஒரு நிலையான ஒரு வருமானத்தை கொடுத்து புதன் தசாவில் நம்ம வந்து என்னென்ன பண்ணணும் அனலைஸ் பண்ணி இன்னும் மீதி இருக்க காலத்தில் இன்னும் எல்லாருக்கும் ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக செஞ்சு இந்த குருவோட கர்மாவை வந்து முழுவதுமாக நம்ம தீர்த்து கொள்ளலாம் மிருகசீஷ நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம வளராகிய முருகப்பெருமான் தான் குன்றி இருக்கும் இடமெல்லாம் குமரம் இருக்கும் இடம் அதனால் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடணும் குறிப்பாக பழனி முருகனையும் திருச்செந்தூர் முருகனையும் நேரம் கிடைக்கும்போது வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து சாம்பார் சாதம் வந்து தானமாக தரலாம் வியாழந்தோறும் விரதம் இருந்து கொண்டக்கடலையை தானமாக தரும்பொழுதும் போல் ஒரு குருமார்களை வழிபடும் பொழுதும் ஜீவசமாதி வழிபாடு பொழுதும் குரு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடுவார் இது நம்ம படித்த குருவாகவும் இருக்கலாம் இல்லை ஜீவ சமாதி அடைந்த நம்முடைய சீரடி சாய்பாபா ராகவேந்திர ராகவும் இருக்கலாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு இழுப்பை எண்ணெயில் விளக்கேற்றலாம் உங்களுக்கு வந்து அதிகப்படியான நன்மைகளை ஏற்படுத்தும் எங்களுக்கு அவ்வளோ தூரமும் போக முடியாதுமா அப்படின்றவங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகாமல் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் உள்ள குரு பகவானையும் வழிபட்டு சிவபெருமானையும் வழிபடணும் ஏன்னா தான் கலெக்டர் இவங்கெல்லாம் வந்து தவாலி தான் சிவபெருமானையும் வழிபடும் பொழுது குருவுடன் சேர்ந்து உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய பட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா கோழி அதனால் கோழியை வந்து நீங்கள் சேவலையோ கோழியையோ சாப்பிடுவது வந்து பெருமளவு தவிர்க்கணும் வியாழனும் செவ்வாயும் கண்டிப்பாக இருந்து நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் வந்து சிறப்பாக நடக்கும் எங்கள் வாழ்நாளில் ஒரு நல்ல காரியமும் நடக்கலை நாங்கள் தொழிலில் முன்னுக்கு வரணும் எங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையணும் எல்லாவித பிரச்சனைகளும் குறையணுன்றவங்க வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்கும் தெருநாய்களுக்கு உங்களால் இயன்ற உணவு தானத்தை அழிங்க அதுங்களை வந்து பாதுகாத்து பேணிங்க அதுங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லைனாலும் அதுங்களுக்கு வந்து த தகுந்த வ வைத்தியம் செய்யும்பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அந்த இப்போ நாய்களுக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து அந்த உணவு அழித்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் வந்து இறைவனுக்கு பிரசாதமாக கொய்யாப்பழம் திராட்சியை வந்து கொத்தா வைக்கணும் அதே போல ஒரு இனிப்பு எந்தவித ஒரு இனிப்போ ஒரு நீங்கள் வைத்து வழிபடும் பொழுது ஒரு லட்டு இல்லை கோவா இந்த மாதிரி பாலால் செய்த பொருட்களையும் இனிப்பு சார்ந்த பொருள் லட்டுன்னு சொல்லிவிட்டேன் நான் அந்த மாதிரி வைத்து வழிபடும் பொழுது உங்களுக்கு சிறப்பாகவே அனைத்து விதமான நற்பலன்களும் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது உங்களுடைய மரம் என்னென்னு கேட்டிங்கன்னா கருங்காலி மரம் இந்த கருங்காலி மரத்தை வந்து நீங்கள் நட்டு வளர்த்து வரலாம் அது மட்டும் இல்லை ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் அதெல்லாம் வளர்ப்பது வந்து ரொம்ப கஷ்டம் நீங்கள் இந்த கருங்காலியாலான வேலை வாங்கி வைத்து உங்களுடைய பூஜை அறையில் வைத்து வழிபடும்பொழுது சிறப்பான பலன்கள் நடைபெறும் ஏன்னா அவங்களுடைய ஆறாவை வந்து அது சு சுற்றி பாதுகாத்துறோம் ஒரு நேர்மறை ஆற்றலாக மாற்றிவிடும் ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே வந்து திருஷ்டி தோஷம் நிறைய இருக்கும் நீங்கள் கையில் வந்து கருங்காலி மாலையை பிரேஸ்லெட்டாக போட்டுக்கவும் கழுத்தில் ஒரு மாலையாக அணிந்து கொள்வதும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அதே போல் முருகனை வழிபடும் போதெல்லாம் வெட்டி வேர் மாலையை வந்து சாற்றி வழிபடணும் அவருக்கும் ஒன்று போடணும் ஒன்று சா ரெண்டு மாலையை செய்திருங்க ஒன்று அவருக்கு போட்டுருங்க ஒன்று அவர் கழுத்தில் போட்ட மாலையை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வைத்து நீங்கள் வந்து அதை அதை வந்து ஒரு தண்ணியில் போட்டும் நீங்கள் குடிக்கலாம் குடிச்சிட்டு வரும்பொழுது உங்களுக்கு உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய் தாக்கங்களிலிருந்தும் விடுபடுறதுக்கு இதுவே வந்து ஒரு சிறப்பான மருந்தாகவும் இருக்கும் வீட்டு வாசல்லையும் அந்த வெட்டி வேற வந்து மாட்டி வைக்கலாம் அந்த மாலையை மாட்டி வந்தால் அது மூலிமா வர காற்றை சுவாசிக்கும்போது நம்ம உடலுக்கு அது வந்து ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருக்கும் இந்த மாதிரியான எளிமையான வழிபாடுகளை செய்யுங்க உங்களால் முடிஞ்ச தான தர்மம் நிறைய பண்ணுங்க நான் நம்ம மாதப்பதிவுலையே நான் தான் சொல்லுவேன் ஏழை எளியவருக்கு அவங்க கேட்குறதுக்கு முன்னாடியே நம்ம போய் செய்யும்போது ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆட்கள் தான் அந்த மாதிரி செய்யும்போது இன்னும் குழந்தைகளுக்கு குறிப்பாக நிறைய செய்யணும் அவங்களால் முடிஞ்சது அதை கணக்கு வழக்கே பார்க்காதீங்க பார்க்கும்பொழுது இந்த கிரகங்கள் உங்களுக்கு நடக்கவிருக்கும் இருக்க செவ்வாய் ராகு குரு சனி புதன் இந்த தசா புத்திகளில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளும் சிறப்பாக இருந்து உங்களுக்கு நல்ல தரும் தரும்பொழுது உங்களுக்கு அனைத்துமே சிறப்பான பலன்கள் நடைபெறும் வயதோட்டத்தில் தான் மாறுபாடு காணப்படும் ஏன்னா நாலு பாதம் இருப்பதனால மற்றபடி அந்தந்த தசா புத்தியில் நடக்கக்கூடிய பலன்கள் ஆப்டாக இருக்கும் இதில் வந்து உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த எண்ணியல் எப்படி வாழ்நாள் முழுவதும் பயணிக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாயின் ஆதிக்கத்திற்கு உரிய நட்சத்திரம் இந்த செவ்வாய்க்கு நியூமராலஜியில் பார்த்தீங்கன்னா ஒன்பது என்ற எண்ணு வரும் இந்த ஒன்பதற்கு இரண்டு நட்பு எண்கள் இருக்குது அது ஆறு எட்டு அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒன்பது ஆறு எட்டு இந்த மூன்று எண்கள் வாழ்நாள் முழுவதும் பயணிக்கும் இவங்களுடைய உறவுகளோ இவங்களுடைய சோல்மேட் இவங்களுடைய நண்பர்கள் இவங்களுடைய ம குழந்தைகள் அம்மா அப்பா இந்த மாதிரி உறவுகள் அனைத்துமே இவங்க வாழ்நாள் முழுவதும் பயணிக்கக்கூடியவர்கள் இந்த எண்களில் இந்த இந்த ராசி நட்சத்திரம் லக்னம் அப்படி இல்லை இந்த ஓரையில் இந்த தேதியில் பிறந்தவங்க நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி வரக்கூடியவர்களாக இருப்பார் இதை பொருத்தி பார்க்கும்போது ரொம்ப அமேசிங்காக இருக்கும் இதில் தான் வாய்ப்புகள் அதிகம் அது மட்டும் இல்லாமல் இது அன்றாட வாழ்விலும் பயணிக்கும் இவங்களுடைய கதவு ஏன் பைக் எண்ணு இவங்க காலேஜில் செஞ்சது வேலையில் செஞ்சது என்கேஜ்மெண்ட் டே இதெல்லாம் இதில் வந்து பொருத்தி பார்க்கும்போது ஒவ்வொரு ஈவெண்ட்டிலேயும் ஆப்டாக இருக்கும் இவங்களுக்கு நல்லது பொழுதும் இல்லை ஒரு சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுவதும் இந்த தேதிகள் வந்து பெருமளவு சம்மந்தப்படும் அப்போ ஒன்பது என்ற எண்ணுன்னு பொழுது ஒம்போது பதினெட்டு இருபத்தி ஏழு ஆறு என்ற எண்ணு பொழுது ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு நாலு எட்டுன்னு சொல்லும் பொழுது எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த எண்கள் இவங்க வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணித்து கொண்டு வரும் இந்த எண்கள் இவங்க பிறப்பு ஜாதகத்தில் எந்த நிலைமையில் இருக்குது அதே போல் இவங்க என்ன நமக்கு தர பாகியத்தை பட்டிருக்காங்க என்பதை அறிந்து நம்ம இந்த எண்களை சிறப்பாக நடைபெறக்கூடிய தசா புத்தியுடன் இணைத்து நமக்கு உறவுகளுக்காகவோ இல்ல ஒரு பொருளாதாரத்திற்காகவோ இல்ல நம்மளுடைய தொழிலுக்காகவோ ஒரு சிறப்பான விதத்தில் நம்ம பெயர்களாக அமைத்து செயல்படும் பொழுது ஒரு நேரம் நல்லா இருக்கும் பொழுது நம்மளுக்கு பழங்கள் ரெட்டிப்பு மடங்கு நடப்பதோ ஒரு சாதகம் இல்லாத நேரத்தில் அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு கடையமாக்கி நம்மளுக்கு ஒரு சிறப்பாக வல்நெடுத்து செல்வதோ ரொம்ப அருமையாக பார்க்கலாம் இதை வந்து நீங்கள் பொருத்தி பார்க்கும்போது உங்களுக்கே அமேசிங்காக இருக்கும் இந்த பதிவில் வந்து ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடு எளிமையான வழிபாடுகள் பரிகாரம்லாம் சொல்லியிருக்கேன் ஒவ்வொரு தசா புத்தியிலையும் இதுதான் நடைபெறும் உங்களுக்கு வயது தான் அதில் வித்தியாசம் வரும் ஏன்னா பாதங்கள் நாலு என்பதனால அதனால் அன்பர்கள் இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்தையும் சிறப்பாக வந்து ஏன்னா இந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படி செயல்படுதுன்னு நமக்கு தெரியாது நான் பிறப்பு ஜாதகத்தில் இதுங்க பொசிஷனையும் இவை உங்களுக்கு என்ன தலை பாக்கியதப்பட்டிருக்கு அந்த தசாபுத்தில நம்ம இப்படி இருந்துக்கலாம் என்பதை வந்து உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது நம்ம அருமையாக ஒரு சூப்பர் சொல்யூஷனை வந்து உங்களுக்கு சொல்ல முடியும் இந்த பதிவை முழுமையாக கேட்டு நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்வதற்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு சிறப்பான அடிதளம் அமைத்துக் கொள்வதற்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மிருக நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்த காரியம் எல்லாத்துலயும் ஒரு தடை தாமதம் எந்த காரியமும் நடக்க மாட்டுது அப்படின்னு மனம் வெம்பி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த எளிய பரிகார்த்தம் பண்ணுங்க நீங்க வந்து விநாயகரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு அது மட்டும் இல்லாமல் அந்த தேங்காய் வ வழிபாடுன்னு ஒன்று இருக்குது இந்த தேங்காய் என்ன பண்ணால் ஏற்கனவே உங்களுடைய என்னென்னா மூன்று கண்ணுடைய தேங்காயின் மூன்று கண்ணை ஓத்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இந்த தேங்காயை வந்து விநாயகரை வழிபட்டு இருபத்தி ஓரு சுற்று சுற்றி இந்த தேங்காயை வந்து விடும் பொழுது இந்த தேங்காய் எப்படி வந்து சிதறி போகுதோ அந்த மாதிரி உங்கள் பிரச்சனைகளும் சிதறி போகும் அதில் இருக்க தடைகளை தகத்தெரியும்னு சொல்லலாம் இல்லை ஒரு முக்கியமாக ஒரு காரியம் போகணுமா அது எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் அனைத்து விதமான காரியத்திற்கும் முதல் நாளே ஒரு மூன்று தேங்காயை வாங்கி நல்லா கழுவி அதுக்கு குங்கம் மஞ்சள்லாம் தடவி ஒரு தாம்பாளத்தில் வச்சிடணும் ஒரு அருகம்புல் மாலையும் வாங்கிக்கோங்க மறுநாள் எடுத்துகிட்டு போய் விநாயகர் கோயிலில் ஒரு இரு அந்த காரியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி விநாயகர் கோயிலில் ஒரு இருபத்தோரு சுற்றி சுற்றி இந்த தேங்காயை மூன்றையும் வந்து கற்பூரம் ஏற்றி விநாயகரை சுற்றி காமிச்சிட்டு உடைக்கும் உடைக்கும்பொழுது அந்த காரிய தடைகள் நீங்குவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம் எப்பேற்பட்ட காரியத்தில் இருந்த தடையும் நீங்கிடும் இந்த அருகம்புள்ள அவருக்கு மாலையாக சாப்பிட்டுடணும் இப்படி செய்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட காரியத்தடையும் நீங்கும் மாதம் மாதம் வர சங்கட சதுரத்துலையும் நீங்கள் சதுர விடலாம் இல்லை முக்கியமாக ஒரு வே காரியத்திற்கு போகிறோம் அது ரொம்ப எங்களுக்கு தடையை கொடுத்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்குன்னா அதற்கு முதல் நாளே இந்த மாதிரி வாங்கி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு மறுநாள் விநாயகருக்கு நீங்கள் வழிபட்டு செல்லும்பொழுது அந்த காரியம் ரொம்ப ஆப்டாக நடக்கும் இதை கண்கூடாகவே பார்க்கலாம்